கொல்கத்தாவில் உள்ள கல்விக்கூடங்கள்ல அடுத்தடுத்து நிகழ்ந்து வரக்கூடிய பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பெற்றோர்கள் மனசுல அச்சத்தை விதைச்சிருக்கு. சென்ற மாதம்தான் சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளான நிலையில அடுத்ததா பிரபலமான IIM campus உள்ளேயே நடந்திருக்கு இந்த படுபயங்கரம்.
இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கல்கத்தாவில் இளம்பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியிருக்கும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த ஹரிதேவ்பூர் காவல்துறையினர் அந்த இன்ஸ்டிடியூட்டில் மாணவராக உள்ள கர்நாடகாவைச் சேர்ந்த பர்மானந்த் என்பவரை கைது செய்துள்ளனர். ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணின் குடும்பத்தினர் தங்கள் மகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகவில்லை, காரிலிருந்து தவறி விழுந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். எனினும் இது தொடர்பாக அந்த பெண்ணிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சம்பவம் நடந்த வெள்ளிக்கிழமை வேலைவாய்ப்பு தொடர்பாக கவுன்சிலிங் பெறுவதற்காக பாதிக்கப்பட்ட பெண் IIM Calcutta கேம்பஸில் உள்ள பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு சென்றிருக்கிறார். அவரை இன்முகத்தோடு வரவேற்ற பரமானந்த் என்கின்ற சீனியர் மாணவர் மாணவியை கம்ஃபர்டாக ஃபீல் செய்ய வைப்பதற்காக are you okay என நலம் விசாரித்துவிட்டு குடிப்பதற்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸையும் ஏற்கனவே ஆர்டர் செய்து வைத்திருந்த பீட்சாவையும் கொடுத்துள்ளார். அந்த உணவை உட்கொண்ட அடுத்த சில நிமிடங்களில் மாணவிக்கு அதில் ஏதோ போதைப் பொருள் கலந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. நயவஞ்சகனின் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டோம் என சுதாரிப்பதற்குள் அந்த மாணவி சுயநினைவை இழந்து மயங்கியிருக்கிறார். அவர் மீண்டும் கண் விழித்து பார்த்தபோது அவர் பர்மானந்தால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியிருப்பதை உணர்ந்து அதிர்ந்து போயிருக்கிறார். மேலும் இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் உன்னுடைய குடும்ப மானமே பறிபோய்விடும், உன்னுடைய ஃபியூச்சரும் மொத்தமாக நாசமாகிவிடும் என பரமானந்த் மாணவியை மிரட்டியதாக தெரிகிறது. எனினும் தவறு செய்த நபருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற மன தைரியத்தோடு அந்த மாணவி துணிச்சலாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மாணவி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு பர்மானந்தை கைது செய்துள்ளனர். மேலும் அவரை வரும் 19ஆம் தேதி வரை போலீஸ் Custody யில் வைத்து விசாரிக்க அனுமதி பெற்றிருக்கிறார்கள். முழுமையான விசாரணைக்கு பிறகே அவர் இதுபோல் எத்தனை பெண்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பதாக ஹாஸ்டலுக்குள் அழைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார் என்பது தெரியவரும். சென்ற வருடம் Kolkatta ஆர்ஜிகர் மருத்துவமனையில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சென்ற மாதம் 26ஆம் தேதி கொல்கத்தாவில் உள்ள சட்டக்கல்லூரி வளாகத்திற்குள் மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவமும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அதே போன்று மீண்டும் ஒரு கொடூரம் நடந்திருப்பதால் கொல்கத்தாவில் உள்ள எதிர்க்கட்சியினர் மம்தா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை என்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக Kolkatta மாறி வருவதாகவும் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். பொதுவாக IIM போன்ற உயர்ந்த இன்ஸ்டிடியூட்டில் படிப்பவர்கள் மிக நாகரிகமாக நடந்து கொள்பவர்கள், பண்பட்டவர்கள் என்கின்ற தோற்றம் இருந்தது. அதனை இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தகர்த்தெறிந்திருக்கிறது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.